ஒரு ஊர்ல ஒரு ஆத்தா, அவளுக்கு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு ஒத்தைக்கு ஒரு புள்ள. அவன் மேல இவ உசுரையே வச்சிருந்தா. புள்ள திடீர்னு சொன்னான், ஆத்தா நான் வெளியூருக்கு போய் வியாபாரம் செஞ்சு 4 காசு சம்பாரிச்சிட்டு வர்றேன், அப்புறமா நாம நிம்மதியா உக்காந்து சாப்பிடலாம். அப்போலாம் நடந்தே போய் தான் வியாபாரம் செய்யணும். இது ஆத்தாவுக்கு பிடிக்கல. இருக்கிற கொஞ்சம் விவசாய நிலத்தை வச்சு வருமானம் பார்க்க முடியாதா என்ன? எவ்வளவோ சொல்லி பார்த்தா புள்ள கேட்கல. அவனோ ஒத்த கால்ல நிக்கிறான், வியாபாரம் தான் பண்ணுவேன்னு. சரின்னுட்டு கை நிறைய காசை கொடுத்து பை நிறைய பணத்தை கொடுத்து வழி அனுப்பி வச்சா. மவனே பத்திரமா போயிட்டு வாப்பா, ஆனா ஒரே ஒரு நிபந்தனை. கேப்பியா? சொல்லு ஆத்தா, கேக்குறேன். நீ பயணப்பட்டு போறப்போ ஆத்தாவை நினைச்சுக்கிட்டு புளிய மரத்தடியில தான் தங்கணும் தூங்கணும். அதே மாதிரி திரும்பி வர்றப்ப வேப்ப மரத்தடியில தான் தங்கணும் தூங்கணும் இந்த ஆத்தாவை நினைச்சுக்கிட்டு. இது ஆத்தாவுக்காக மறக்காம செய்வியா? இவ்வளவுதான் ஆத்தா, மறக்காம செஞ்சிடுறேன். சரின்ட்டு கிளம்பிட்டான். அது நல்ல கோடை காலம். ஆத்தா சொன்னது மாதிரி பயணப்பட்டு போறப்ப ஆத்தாவை நினைச்சுக்கிட்டே புளிய மரத்தடியா பார்த்து தங்குனான் தூங்குனான். அதுதான் நல்ல கோடை காலமாச்சே, உஷ்ண காலமாச்சே, புளிய மரமும் சரியான உஷ்ணமாச்சே. அந்த உஷ்ணம் அவன் மேல பத்திக்கிடுச்சு. உடம்பு அனலா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. உடம்பு கொதிக்க கொதிக்க நடுங்க ஆரம்பிச்சுட்டான். ஆத்தா நினப்பு வந்து வேற வாட்டுச்சு. அதனால கிளம்புன 3 நாள்ல வீடு திரும்பலாமான்னு யோசிச்சான். மனசு வேற ஆத்தா மடிய தேடிச்சு. வேற வழி இல்லாம கிளம்பிட்டான். திரும்பி வரும்போது ஆத்தாவை நினைச்சுக்கிட்டே அவ சொன்னது மாதிரியே வேப்ப மரத்தடியில தங்குனான் தூங்குனான். வேப்ப மரம் தான் நல்ல குளிர்ச்சியாச்சே. உடம்போட உஷ்ணம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு குறைஞ்சு வீட்டுல ஆத்தாவை பார்த்து நுழையும் போது உடம்பு சரியாயிருச்சு. அப்புறம் அவன் ஆத்தாவை விட்டு பிரியவே இல்லை. எப்படி ஆத்தாவோட ஐடியா? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், ஆத்தாவை வாங்க முடியுமா? இறந்தவர் தேடுவதும் இருப்பவர் தொலைப்பதும் ஒன்றே ஒன்றுதான், தாயின் மடி. ஒரு தாய் பிள்ளைகளை பெறுவதற்காக அழலாம், ஆனால் பெற்றதற்காக அழக்கூடாது.